கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸோ என் டைம் லேபரர்ஸ் ஊழியத்தின் சார்பாக உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஸோ என் டைம் லேபரர்ஸ் ஊழியத்துல வந்து நாங்கள் பலவிதமான ஊழியங்கள் செஞ்சிட்டு இருக்கிறோம். சிறுவர் ஊழியம், கிராம ஊழியம், கைப்பிரதி ஊழியம், தெரு பிரசங்கங்கள் அப்படின்னு பலவிதமான ஊழியங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ எங்களுடைய ஊழியத்தோடு இணைந்து செயல்படுவதற்கு உங்களுக்கும் நாங்கள் ஒரு சான்ஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த கிராம ஊழியங்கள் வந்து ஒரு சில கிராமங்கள் நாங்கள் ஊழியத்தை ஸ்தாபிச்சிருக்கிறோம். அந்த கிராமத்துல இருந்து ஊழியம் செய்யக்கூடிய வாஞ்சை உள்ளவர்கள், ஏதாவது ஒரு கிராமத்துல போயிட்டு நான் ஊழியம் பண்ணணும்னு விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், நீங்க வேலை பார்த்துட்டு இருந்தா வேலையை விட்டு வரேன், இல்ல குடும்பத்தை விட்டுட்டு வரேன், இப்படி விட்டுட்டு வரக்கூடிய மிஷினரியாய் ஊழியம் செய்ய விரும்புகிறவர்கள் எங்களுக்கு தேவை. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குமானால் எங்களுடைய ஈடிஎல் ஊழியத்தோடு இணைந்து நீங்களும் செயல்படலாம். ஸோ இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இந்த ஈடிஎல் ஊழியத்தோட இணைந்து செயல்படும் போது நீங்க ஃப்ரீடமா செயல்பட முடியும். அல்ல ஸ்தாபன சபைகள் போகும்போது ஸ்தாபன சபைகளுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும், அதன்படி தான் நம்ம செயல்படுற மாதிரி இருக்கும். பட் எங்களுக்கு வந்து நீங்க ஃப்ரீயா செயல்படலாம். ஒரு சில கிராமங்கள்ல வந்து நாங்க ஊழியத்தை ஸ்தாபிச்சிருக்கிறோம். அந்த கிராமத்துல இருந்து ஊழியம் செய்யக்கூடிய ஊழிய வாஞ்சை உள்ளவர்கள் நீங்க வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாசம் இல்ல ஒரு வருஷம் நாங்க ஊழியத்தை சொல்லி கொடுப்போம். எப்படி பண்ணணும், எப்படி செய்யணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லி கொடுத்து அதன்படி நீங்க வந்து பிராக்டிஸ் கொடுத்து அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு ஊழியத்துக்கு அனுப்புவோம். எனக்கு ஊழியம் பண்றதுக்கு விருப்பம் இருக்குது, பட் எனக்கு எஜுகேஷன் கிடையாது, ஆனா ஊழியம் பண்ணுவேன் அப்படின்ட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வர விரும்புகிறவர்கள் இந்த நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. சென்னையில உங்களுக்கான பயிற்சி அளிக்கப்படும். அதுக்கப்புறமேட்டு மற்ற கிராமங்கள்ல காஞ்சிபுரமோ இல்ல செங்கல்பட்டோ திருவண்ணாமலையோ ஏதாவது ஒரு கிராமத்துல வந்து உங்களுக்கு எல்லாமே நாங்களே ஸ்தாபிச்சு கொடுப்போங்க. அங்க சிறுவர்களை கேதர் பண்றது, அங்க வீடு வாடகைக்கு எடுக்கிறது, எல்லா காரியங்களும் என்னென்ன தேவை இருக்குதோ எல்லாத்தையும் நாங்களே உருவாக்கி கொடுப்போம். நீங்க அங்க இருந்து நீங்க உண்மை உத்தமமாய் ஆண்டவருக்கு உண்மை உத்தமமாய் நீங்க ஊழியம் செஞ்சால் மட்டும் போதுமானது. அதே மாதிரி உங்களுக்கான ஆஃபரிங்ஸ் அதெல்லாம் வந்து ஆண்டவர் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு வந்து பகிர்ந்து கொடுக்கப்படும். சோ இப்படிப்பட்ட வாஞ்சை உள்ளவர்கள் தியாகத்தோட, எனக்கு வந்து ஆஃபரிங் எல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, நான் தியாகத்தோட வந்து ஊழியம் செய்யறேன் அப்படின்ட்டு ஊழிய வாஞ்சை இருக்கக்கூடியவர்களை நாங்க தேடிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கும் அந்த ஊழிய வாஞ்சை இருக்குமானால் நீங்களும் இந்த கான்டாக்ட் நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. எங்களுக்கு வந்து சாட்டிஸ்பாக்சனா இருக்கும் பட்சத்துல நீங்க வந்து சென்னைக்கு வரலாம். சென்னையில வந்து உங்களுக்கு தங்குறதுக்கான இடம், உங்களுக்கு சாப்பாட்டுக்கான இடம், நீங்க வந்து ப்ரேயர் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து நாங்க வசதிகள் ஒழுங்கு பண்ணி கொடுப்போம். நீங்க அங்க இருந்துட்டு நீங்க வந்து கொஞ்சம் பிராக்டிஸ் மாதிரி உங்களுக்கு வந்து எப்படி ஊழியம் பண்ணணும், தெருப்பிரசங்கம் எப்படி பண்றது, கைப்பிரதி ஊழியம் எப்படி செய்யறது, இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். சொல்லிக் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு நீங்க ஒரு கிராமத்துல இருந்து நீங்க ஊழியம் செய்யலாம். சோ இது வந்து திருமணமானவர்களுக்கும் சரி, திருமணம் ஆகாதவர்களுக்கு எல்லாரையும் நாங்கள் welcome பண்றோம். அதே மாதிரி ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் எனக்கு ஊழிய வாஞ்சை இருக்குது, நான் இருக்கக்கூடிய சபையில நான் இருக்கக்கூடிய இடத்துல எனக்கு அதை செய்யறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை, என்ன வச்சுக்கிறீங்க அப்படின்னா எந்த மாநிலமா இருந்தாலும் என்ன லாங்குவேஜா இருந்தாலும் உங்களையும் எடுத்து பயன்படுத்துறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம். சோ இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் யாரா இருந்தாலும் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னாக்க நீங்க வாங்க, எங்களோட இணைந்து செயல்படுங்கள். இல்ல அப்படின்னா நீங்க உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருப்பாங்களா, ஊழிய வாஞ்சை இருக்குது அப்படின்ட்டு, அப்படிப்பட்ட நபர்களுக்கு நீங்க இதை பகிர்ந்து விடுங்க. அவங்களும் பார்த்து பயனடையட்டும். ஸோ எப்படியோ ஆண்டவருடைய வருகை சமீபம். இந்த கடைசி நாட்களையாவது ஏதாவது ஆண்டவருக்காக செய்ய விரும்புகிறவர்கள் எங்களோடு இணைந்து செயல்படலாம். உங்களை நாங்க அழைக்கிறோம். என் டைம் லேபர்ஸ் ஊழியத்தோட இணைந்து செயல்பட விரும்புகிற எல்லாருமே நீங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் ஊழிய வாசலை திறந்து கொடுக்கிறோம். அத்தனை பேரையும் அகாமடேட் பண்ணி அத்தனை பேருக்கும் நாங்க வந்து ஊழியம் சொல்லிக் கொடுக்கிறோம். அத்தனை பேரையும் பயன்படுத்துறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க எங்க கூட இணைந்து செயல்படலாம். கான்டாக்ட் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக.
சொல்லப்பட்டிராத இடங்கள் உண்டு, என்னை அங்கு சொல்ல இங்கு ஆட்கள் உண்டு. சொல்லப்பட்டிராத இடங்கள் உண்டு, என்னை அங்கு சொல்ல இங்கு ஆட்கள் உண்டு. அழைப்பு பெற்றோர் யாரும் புறப்படுவீர், இது ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவீர். அழைப்பு பெற்றோர் யாரும் புறப்படுவீர், இது ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவீர். அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். எனக்காய் பேசிட நாவு வேண்டும், என்னை போல் அலைந்திட கால்கள் வேண்டும். எனக்காய் பேசிட நாவு வேண்டும், என்னை போல் அலைந்திட கால்கள் வேண்டும். என்னில் அன்பு கூற ஆட்கள் வேண்டும், இதை உன்னிடம் கேட்கிறேன் தர வேண்டும். என்னில் அன்பு கூற ஆட்கள் வேண்டும், இதை உன்னிடம் கேட்கிறேன் தர வேண்டும். மந்தையில் சேரா ஆடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டே. சிந்தையில் ஆன்ம பாரம் கொண்டு தேடுவோம் வாரீர் திருச்சபையே. மந்தையில் சேரா ஆடுகளே அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார்.